அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கும் புதுமை பித்தனோட ஒரு கதை தான் நம்ம கேட்க போறோம். இன்னைக்கு வரைக்கும் நிறைய வாசகர்களால் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு கதை அப்படின்னே சொல்லலாம். படிக்க கொஞ்சம் பயமாவும் திகிலாவும் இருக்கக்கூடிய ஒரு கதை தான் இது. என்ன கதைன்னு உங்களுக்கு கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். காஞ்சனை கதை தான். பேய் இருக்கா இல்லையா அப்படின்னெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா அதை பத்தி நினைக்கும் பொழுது ஒரு பயமும் ஒரு திகிலும் ஏற்படுது இல்லையா? அதுதான் என்ன இந்த காஞ்சனை அப்படிங்கிற கதை எழுத தூண்டுச்சு அப்படின்னு புதுமைப்பித்தன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கதையை அவர் தன்மை ஒருமை, அதாவது கதாபாத்திரமே இந்த கதையை சொல்ற மாதிரி இந்த கதை கதையை கட்டமைச்சிருப்பாரு. வாங்க இப்போ காஞ்சனை கதைக்குள்ள போகலாம். அன்னைக்கு இரவு முழுவதும் எனக்கு சரியா தூக்கம் பிடிக்கவே இல்லை. காரணம் என்னன்னே தெரியல. பெருசா எந்த கஷ்டமும் இல்லை, பெரிய இன்பமும் கிடையாது. ஏன் இன்னைக்கு இப்படி தூக்கம் வரல அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னோட தொழில் என்ன அப்படின்னீங்கன்னா கதை எழுதுறது தான் என்னோட வேலை. அதாவது சரடு விட்டு அதை சகிச்சுக்கிற பத்திரிகையிலிருந்து வர்ற வருமானத்துல பிழைக்கக்கூடிய ஒரு நபர் தான். கடவுள் எப்படி நிறைய சிருஷ்டி பண்றாரோ அது போல கதைகளை நாங்க உருவாக்குறதுனால எங்களை இரண்டாவது பிரம்மா அப்படின்னு சொல்லலாமா இப்படின்னு பல்வேறு கற்பனைகள் என் மனதுல ஓடிட்டே இருக்கு. இந்த கற்பனை எல்லாம் ஓடுன நேரம் பார்த்தீங்கன்னா சரியா பன்னெண்டு மணி. அட என்னது இந்த நேரத்துல இப்படி ஒரு வேதாந்த சிந்தனை ஓடிட்டு இருக்கே அப்படின்னு எழுந்து உக்காடுறேன். எழுந்து உக்காந்தபடியே மின்சார விளக்க போடுறேன். பளீர்னு வெளிச்சம் கண்ணை உறுத்துது. கட்டில பக்கத்துல என்னுடைய மனைவி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூக்கத்துல என்ன கனவு கண்டாங்கன்னு தெரியல, அப்படியே அவங்க உதட்டோர ஒரு புன்முறுவல். சரி, அவங்க மூன்று மாத கர்ப்பிணி, நமக்கு தான் தூக்கம் பிடிக்கல அப்படின்னா அவளையும் ஏன் எழுப்பி உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விளக்க அணைச்சிட்டேன். எனக்கு எப்போ இருட்டில் இருக்கிறது கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கும். இருட்டோட இருட்டா நாமும் இருட்டும் ஐக்கியமா மற்றவங்க பார்வையில விழாம இருந்துடலாம் இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ திடீர்னு வெத்தலை போடணும் போல இருந்துச்சு. உடனே வெத்தலையை எடுத்து இருட்டுல வெத்தலையை போட்டுட்டு இருக்கேன். அப்போ சீ, என்ன நாத்தம், ஒரே அடியா பெண வாட மாதிரி அடிக்குதே அப்படின்னு கொமட்டல் எடுக்க, ஒருவேளை புகையில சரியில்லையோ என்னமோ அப்படின்னு ஜன்னல் பக்கமா போய் அப்படியே காரி உமிழ்ந்து துப்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு மறுபடியும் படுக்கை மீது வந்து உக்காடுறேன். துர்நாற்றம் தாங்கவே முடியல. உடல் அழுகி நாத்தம் எடுத்து போன பெணம் போல என்னால் சகிக்கவே முடியலை. ஒருவேளை ஜன்னல் வழியாகத்தான் இந்த நாத்தம் வருதோ அப்படின்னு சொல்லி ஜன்னல் பக்கத்தில் போய் பார்க்குறேன். ரெண்டடி தாண்டி இருப்பேன், அந்த நாத்தமே வரல. திரும்பவும் கட்டில வந்து உக்காடுறேன், மறுபடியும் அதே துர்நாற்றம். ஒருவேளை கட்டிலுக்கடியில் ஏதோனும் செத்து கிடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு விளக்கை ஏற்றிட்டு மறுபடியும் குனிஞ்சு பார்த்தா அங்க இருக்கிற தூசி இதுதான் எனக்கு ஆச்சி அப்படின்னு தும்மலை வருவிச்சுது. என்னோட தும்மல் சத்தத்தை கேட்டதுமே மனைவி தூங்கிட்டு இருந்தவ எழுந்துட்டா. என்னங்க இன்னுமா உங்களுக்கு தூக்கம் வரல? மணி என்னங்க அப்படின்னு கொட்டாவி விட்டுட்டே கேட்டா. மணி சரியா பன்னெண்டு அடிச்சு ஒரு நிமிஷம் ஆயிருந்தது. என்ன அதிசயம், அந்த நாத்தம் இப்போ ஒரு மாதிரி ஒரு வாசனையா மாறிடுச்சு. அதுவும் பார்த்தா பிணத்துக்கு பக்கத்துல ஏத்தி வைக்கிற ஒரு மட்டமான ஊதுபத்தி வாசனை அடிக்குது. ஏமா உனக்கு இங்க ஏதாவது வாசனை தெரியுதா அப்படின்னு மனைவிய கேட்டேன். ஒன்றும் இல்லையேங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மோந்து பார்த்துட்டு, ஆமாங்க லேசா ஊதுபத்தி வாசனை மாதிரி வருது, எங்கேயாவது ஏத்தி வச்சிருப்பாங்க, எனக்கு தூக்கமா வருது, விளக்க அடைச்சிட்டு பேசாம படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்துட்டாங்க. நான் அவங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விளக்க அணைச்சிட்டேன். லேசா அந்த வாசனை இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்ப ஜன்னல் அருகில போய் பார்த்தேன். ஜன்னல், வாசல் கதவு எல்லாம் படபடபடன்னு ஒரே ஒரு நொடி மட்டும் அடிச்சுது. அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் ஒரே நிசப்தம் தான். அப்போ நட்சத்திர வெளிச்சத்துல பாக்குறேன், ஒரு பழந்தின்னி வவ்வால் அப்படியே அதோட சிறகுகளை விரிச்சுக்கிட்டு பறந்து போய் எதுக்கால இருக்கிற சோலைகளை தாண்டி போயிடுச்சு. அந்த துர்நாற்றமும் வாசனையும் கொஞ்ச நேரத்துல சுத்தமா மறைஞ்சிருச்சு. நான் படுத்து அப்படியே தூங்கிட்டேன். இரவு தூங்க நேரமானதுனால காலையில நான் எழுந்திருக்கும் போது கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஜன்னல் வழியா விழுந்து கிடந்த தினசரி பத்திரிகையை எடுத்துக்கிட்டு வீட்டோட முற்றத்திற்கு வந்து பிரம்பு நாற்காலியில உக்காந்தேன். அப்ப என்னோட மனைவி, ராத்திரி பூரா தூங்காம இவ்வளவு நேரம் கழிச்சு எழுந்தா காஃபி என்னத்துக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு என் முன்னாடி காஃபியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் உன் சமையல்ல வந்த கோளாறு அப்படின்னு அவளை திருப்பி நான் பாசிச தாக்குதல் நடத்திட்டேன். உங்களுக்கு பொழுது போகலைன்னா என் மேல குத்தம் கண்டுபிடிக்கணும், வேற என்னத்தை பேச போறிய, எல்லாம் நீங்க எழுதுற கதையை விட குறைச்சல் இல்லை அப்படின்னு மனைவி சொல்லிட்டே அடுப்பரங்குள்ள போயிட்டாங்க. நானும் ஒரு குடும்ப நியதிகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு பல்ல துலக்கிட்டு கொதிக்கும் காஃபி டம்ளரை அப்படியே துண்டில் ஏந்திட்டு பத்திரிக்கை பகுதிகளை பார்த்துட்டே இருக்கேன்.
அப்ப திடீர்னு ஒரு பிச்சைக்காரி, அதிலும் வாலிப பிச்சைக்காரி, ஏதோ பாட்டு பாடிட்டே அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு வாசப்படிக்கிட்ட வந்து நிற்கிறா. நான் நிமிந்து பார்க்குறேன், இந்த பிச்சைக்காரங்கிட்ட எல்லாம் நம்மால மல்லாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பத்திரிக்கையை எடுத்து முகத்துக்கு நேராக மறைச்சிக்கிட்டேன். ஏன் உனக்கு என்ன உடம்புல தெம்பில்லையா, நாலு வீடு வேலை செஞ்சு பொழைச்சா என்ன அப்படின்னு அதட்டிக்கிட்டே என்னுடைய மனைவி வந்து நடைவாசல்ல நின்னாங்க. வேலை கிடைச்சா செய்ய மாட்டேனா, கும்பி கொதிக்குது தாயே, இந்த தெருவில் இது வரைக்கும் பிடி அரிசி கூட கிடைக்கல, மானத்தை மறைக்க ஒரு முழ துணியாவது கொடுங்கம்மா அப்படின்னு அந்த பிச்சைக்காரி அடுத்த அஸ்திரங்களை வீச ஆரம்பிச்சிட்டா. சரி நான் வேலை தர்றேன், வீட்டோட இருக்கியா, வயிற்றுக்கு சோறு போடுவேன், மானத்துக்கு துணி தருவேன், என்ன சொல்லுத அப்படின்னு என்னோட மனைவி கேட்குறா. அம்மா ரொம்ப புண்ணியமா போட்டுமா, இது போதாதா, இந்த காலத்துல இதை கூட யாரும் தரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவியை பார்த்து சிரிக்கிறா. நான் இவளை வீட்டோட ரெண்டு நாள் வச்சு எப்படி இருக்கான்னு பார்க்கட்டுமா, எனக்கு தான் இப்போ உடம்பே முடியலையே, வாந்தி இழப்பு இதெல்லாம் வருதே அப்படின்னு என் மனைவி சொல்றா. ச்சே, உனக்கு என்ன பைத்தியமா, எங்கேயோ கிடந்த இந்த பிச்சைக்கார கழுதிய வீட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறையே, வேற ஆளே உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு நான் சொல்றேன். நான் சொல்லி முடிச்சுட்டு பார்க்குறேன், என்னை பார்த்து பிச்சைக்காரி அப்படியே சிரிக்கிறா. அந்த சிரிப்புல ஒரு பயங்கரமான கவர்ச்சி இருந்தது. ஆனா என்னோட மனைவி அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏங்க முகத்தை பார்த்தா ஆள் எப்படின்னு சொல்ல முடியாதா, அதெல்லாம் நல்ல பொம்பளை தான், நீ இப்படி உள்ளவாமா அப்படின்னு கூட்டிட்டு அவளை உள்ள கூட்டிட்டு போனான். உள்ள கூட்டிட்டு போகும்போது பிச்சைக்காரி நடந்து போயிட்டே இருக்கா. நான் அவளோட பாதங்களை பார்க்குறேன். அது தரையிலிருந்து கொஞ்சம் உசரத்துல அந்தரத்துல நடமாடுன மாதிரி இருந்துச்சு. அப்படியே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. மனப்பிரம்மையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் பார்க்குற பிச்சைக்காரி என்னை பார்த்து ஒரு சிரி சிரிக்கிறா. அப்படியே எலும்புக்குள்ள ஐஸ் கட்டிய சொருகுன மாதிரி அப்படியே என்னை புரட்டி எடுத்துருச்சு அந்த சிரிப்பு. இங்க பாரு, இவளை வீட்டுக்குள்ள விடுறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன், பேசாம நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள கூட்டு போறா. இப்ப பாக்குற அவளுடைய கால்கள் நம்மள மாதிரி தரையில தான் நடமாடுது. இது என்னடா இது மாய பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். என்னுடைய மனைவி அந்த பிச்சைக்காரிய ரொம்ப அற்புதமா மாத்திருந்தா. நல்லா ஒரு இருக்கிறதுலயே ஒரு நல்ல உடைய கொடுத்து, நீண்ட நாளுக்கு பின்னாடி நல்ல தண்ணியில குளிச்சு அந்த சேலைய உடுத்தி அவ வரும்போது முன்பு வந்த பிச்சைக்காரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம். உட்காந்து என் மனைவி அவளும் பேசிட்டு இருக்காங்க. அவ ரொம்ப ஒரு நகைச்சுவையா பேசுவதில் வல்லவள் போல. அவ பேச பேச என்னோட மனைவி கி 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 கின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கா. எனக்கு என்னன்னே தெரியல.
என்னமோ இவன் என் மனைவியை மாய்மாலம் பண்ணிட்டா அப்படின்னு தோணுச்சு. சாயந்தர நேரம் என் மனைவியும் அந்த வேலைக்காரியும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. நான் முன்கூடத்துல விளக்கேற்றிட்டு ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு அவளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹாலுக்கும் அவங்க இருந்த இடத்துக்கு இடையில நடுக்கட்டு ஒன்று இருக்கு. அதுல ஒரு நிலை கண்ணாடியை தொங்க விட்டுருந்தோம். அதுல அவங்களோட முகம் நல்லாவே தெரிஞ்சிச்சு. நீ எங்கெல்லாமோ சுத்தி அலைஞ்சு வந்திருக்கீல்ல, ஒரு கதை சொல்ல அப்படின்னு என்னோட மனைவி கேட்டா. ஆமா, நான் காசி ஹரித்வாரம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். அங்க காசியில ஒரு கதையை கேட்டேன், உனக்கு சொல்லட்டுமா அப்படின்னு. சொல்லு சொல்ல, என்ன கதை அப்படின்னு என்னோட மனைவி கேட்குறா. அஞ்சாறு வருஷமாச்சா காசியில ஒரு ராசாவுக்கு ஒத்தைக்கு ஒரு மகா இருந்தா. பூலோகத்துல தேடி பிடிச்சாலும் அவளை போல அழகான பொண்ணு எங்கேயுமே கிடையாதான். அவளை ராசாவும் எல்லா படிப்பும் படிப்பிச்சாரு. அவளுக்கு குருவா வந்தவன் மகா சூனியக்கார, எந்திரம் தந்திரம் மந்திரம் எல்லாம் தெரிஞ்சவன். அவனுக்கு இவ மேல ஒரு கண்ணு. ஆனா இந்த பொண்ணுக்கு மந்திரி மவனை கட்டிக்கிடணும் ஆசை. இது அவனுக்கு தெரிஞ்சு போச்சா? யாருக்கு தெரிஞ்சு போச்சு? அந்த குருவுக்கு. என்ன அதிசயம், நான் அவ சொல்ற கதையை கேட்டுக்கிட்டு இருக்கனா இல்ல கையில் இருக்கிற புஸ்தகத்துல வாசிச்சுட்டு இருக்கனா? கையில சரித்திர சா சாசனங்கள் அப்படிங்கிற ஒரு ஆங்கில புத்தகத்துல வச்சிருக்கேன். அதுல வாரணாசி மகாராஜன் மகளின் கதை அப்படின்னு கண்ணெதுல எனக்கு அச்சாகி இருக்கு. அவ சொல்ற அத்தனையும் அப்படியே இந்த புத்தகத்துல இருக்கு. நான் கடைசியா வச்சிருக்க படிச்ச வாக்கியம், அந்த மந்திரவாதிக்கு இது தெரிஞ்சிருச்சா? அதே வார்த்தையை அங்க காஞ்சனை பேசிக்கிட்டு இருக்கா. அப்படியே எனக்கு எழுத்துக்கள் எல்லாம் மங்க ஆரம்பிச்சுது. திடீர்னு ஒரு பேய் சிரிப்பு, அப்படியே வெடிபடும் அதிர்ச்சியோட என் மனசு அப்படியே கவ்வி உறிஞ்சுது. அதிர்ச்சியில தலையை நிமிர்ந்து பார்க்குறேன், நிலை கண்ணாடியில பார்க்குறேன். அதுல ஒரு கோரமான உருவம் பல்ல திறந்து அப்படியே அப்படின்னு ஒரு உன்மத்த வெறியல சிரிச்சுக்கிட்டு இருக்கு. எத்தனையோ கோர உருவங்களை பார்த்துருக்கேன், ஆனா கற்பனையில கூட இப்படி ஒரு கோரமான முகத்தை பார்க்கல. கொஞ்ச நேரத்திலேயே அந்த முகம் மறைஞ்சு அந்த பிச்சைக்காரியோட முகம் தெரிய ஆரம்பிச்சுது. அந்த பிச்சைக்காரியோட பெயர் காஞ்சனை அப்படின்னு என் மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. என்னுடைய மனைவியை அங்க தனியா இருக்க விட்டுருக்க மனசே இல்லை. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்துகிட்டே இருக்கு. நான் உள்ள போறேன், ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷமா பேசுறாங்க. அப்படியே கஷ்டப்பட்டு சிரிப்பை வரவழைச்சுக்கிட்டு, பொம்பளைங்க நுழையிற இடத்துல என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு என்ன கேட்டாங்க.
அந்த காஞ்சனை குனிஞ்சு எதையோ நறுக்கிட்டு இருந்தா. என்னை நிமிந்து ஒரு விஷமம் தழும்பும் சிரிப்போட என்னை பார்க்குறா. நான் வேற எதுவும் சொல்லாமல் திரும்பி புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி என் மனைவி கிட்ட இதை சொல்றது, ஏற்கனவே அவ கர்ப்பிணி, இதை சொல்லி அவ மனசுல பயம் ஏற்படுத்துறதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சாப்பிட்டோம், தூங்க போயிட்டோம். நாங்கள் இருவரும் மாடியில் இருக்கிற அறையில படுத்துட்டோம். காஞ்சனை கீழே இருக்கிற முன்கூடத்துல படுத்துக்கிட்டா. நான் படுக்கையில படுத்து தான் இருந்தேன். சுத்தமா கண்ணே மூட முடியல. மறுபடியும் இன்னைக்கு ஏதாவது வாசனை வரப்போகுதோ அப்படின்ற பயத்திலேயே மனசு படபட படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்கேயோ கடிகாரம் பன்னெண்டு மணியாத டிங் டிங் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த பதினோராவது சத்தம் கேட்கும்போது எங்கேயோ கிரீச் அப்படின்னு ஒரு கதவு திறக்குது. அப்படியே பயந்து போய் பார்க்குறேன். என்னுடைய மனைவியோட கை என் மேலே விழுது. அப்படியே அவளுடைய கையை எடுத்து கீழே வச்சுட்டு மெதுவாக ஓசைப்படாமல் இறங்கி போகிறேன். முன்கூடத்தை பார்த்தா அங்கே வெறும் பாயும் தலையணையும் தான் இருக்குது. காஞ்சனாவை காணலை. திரும்ப மாடிப்படிக்கே வந்து மேலே பார்க்குறேன். பயம் கிடுகிடு கிடுகிடுன்னு மேலே மாடிக்கு ஏறி வந்துட்டேன். அமைதி, ரொம்ப அமைதியாக இருக்குது. இப்போ ஜன்னல் அருகே இருந்துட்டு நிலா வெளிச்சத்தை பார்க்குறேன். எங்கேயோ ஒரு நாய் மட்டும் அப்படின்னு அழுதுட்டு கத்துற சத்தம் கேட்குது. ஒரு பிரம்மாண்டமான வவ்வால் அப்படியே எங்கள் வீடு நோக்கி பறந்து வருது. அப்படியே பார்க்க பார்க்க எனக்கு பயம் தெளிய ஆரம்பிச்சு, இது ஏதோ பிரம்மதான் அப்படின்னு நிதானத்துக்கு வந்தேன். இப்போ கீழே பார்க்கணுன்னு ஒரு ஆவல். கீழே போய் பார்க்குறேன். அது வரைக்கும் வெறும் பாயும் தலைகாணி கிடந்தது. இப்போ காஞ்சனா உக்காந்துருக்கா. என்னை பார்த்ததும் ஒரு விஷ சிரிப்பு சிரிக்கிறா. அப்போ சாம்பிராணி வாசனை லேசா வந்தது போல இருந்துச்சு. அடுத்த நாளும் நான் எழுந்திருக்க ரொம்ப நேரமாயிடுச்சு. என்ன வர வர இப்படி தூங்கி தொலைக்கிறீங்க, காப்பி ஆறுது அப்படின்னு என்னுடைய மனைவி எழுப்புனா. அடுத்த நாள் எப்படி இதை என் மனைவி கிட்ட சொல்றது, இல்லை நான் தான் இதை வெளியே எப்படி சொல்ல முடியும்? சார், எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு பேய் வந்துருச்சு, அது என்னோட மனைவி என்ன செய்யுமோன்னு பயமாக இருக்குது, இந்த ஆபத்தை போக்க உங்களுக்கு ஏதாவது வழி தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா இல்லை நான் கிண்டல் பண்ணுறேனா அப்படின்னு எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. எத்தனை நாள் தான் இப்படியே நான் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இதை பற்றி யோசிக்க முடியும், இது என்ன விபரீதத்தில் கொண்டு போய் விடுமோ அப்படின்னு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய மனைவிக்கு அந்த புதிய வேலைக்காரி நல்லா சொக்குபடி போட்டிருக்கா. அவளோடவே இருக்கா, சிரிச்சு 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 பேசிகிட்டே இருக்கா.
இன்னைக்கு இரவு சொல்கிறா, நமக்கு பக்கத்தறையில் காஞ்சனா தூங்குறா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு சுத்தமாக தூக்கம் போயிடுச்சு. இன்னைக்கு இரவு முழுவதும் உட்காந்தே கழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க படுக்கலையா அப்படின்னு என்னுடைய மனைவி கேட்டா. எனக்கு தூக்கம் வரல, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். மறுபடியும் பன்னெண்டு மணி டிங் டிங்னு அடிக்க ஆரம்பிச்சுது. அப்போ திடீர்னு ஒரு வாசனை, என் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கிற மனைவி ஆ அப்படின்னு கத்திட்டு பயந்து எழுந்து உட்கார்றாங்க. அப்படியே விளக்க போட்டுட்டு என்னமாச்சு என்னமாச்சு அப்படிங்கிற, என்ன தெரிலங்க, ஏதோ ஒன்று என் கழுத்தை கடிச்சு ரத்தத்தை உரியிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்கிறா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ தூக்கத்தில் ஏதாவது ஒரு கெட்ட கனவு கண்டிருப்ப, பேசாமல் தூங்கு அப்படின்னு அவளை தட்டி கொடுத்து தூங்க வைக்கும்போது அவளோட கழுத்தை கவனிக்கிற குரல் வளையில குண்டூசு நுனி மாதிரி ஒரு ரத்த துளி இருந்தது. அப்படியே அவள் உடம்பு நடுங்குது. தட்டி குடிச்சிட்டு அவளை நான் தூங்க வச்சுட்டேன். அவள் அப்படியே மயங்கி தூங்கிட்டா. அந்த நேரத்தில் வெளியே ஒரு கர்ண கடூரமான ஒரு குரல், ஒரு பாட்டு, ஒரு அதிகார தோரணை, காஞ்சன காஞ்சன அப்படிங்கிற குரல் கேட்குது. என் வீடே கிடுகிடுத்து போகும் மாதிரியான ஒரு அலறல். கதவுகளெல்லாம் பட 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 படன்னு அடிச்சுக்குது. கொஞ்ச நேரத்தில் அமைதி, ஒரு சுடுகாட்டு அமைதி. நான் மெதுவாக எழுந்து போய் வாசலுக்கு பக்கம் எட்டி பார்க்குறேன். நடுத்தெருவில் ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான், பயங்கர மிடுக்கோட. இங்கே வா அப்படின்னு என்னை பார்த்து சமிக்கை செய்கிறான். நான் அப்படியே எதுவுமே செய்யாத ஒரு செயலற்ற பாவை மாதிரி கீழே இறங்கி போயிட்டே இருக்கேன். போகும்போது காஞ்சனை அறையை பார்க்குற, அங்கே அவ இல்லை. தெருவுக்கு போனதும், ம் அம்மா நெத்தியில இதை பூசு, இனி காஞ்சனை வரமாட்டா, போய் உடனே பூசு, அம்மாவை எழுப்பி விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த விபூதி அப்படியே சுடுது. அதை கொண்டு வந்து உடனே என்னுடைய மனைவியின் நெற்றியில பூசின. மூணு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே போயிருச்சு. காஞ்சனை வரல. அன்னைக்கு காலையில் காஃபி கொடுக்கும்போது என் மனைவி சொல்கிறாங்க, இந்த ஆம்பளைகளே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பார். உண்மையில் பேய் இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனால் இந்த கதையை வாசிக்கும்போது ஒரு திகிலான உணர்வை நமக்குள்ளே கொண்டு வந்திருப்பார். இதைய வச்சு தான் இன்னைக்கு நிறையா பேய் படங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்குமோ, காஞ்சனா ஒன் காஞ்சனா ரெண்டுன்னு நிறைய படங்கள் வருது அப்படின்னு நினைக்கிறேன். இதை வாசிக்கும் பொழுதே பொதுவாக அந்த உணர்வுகளின் தொகுப்பு தான் அமானுஷ்ய உணர்வு அப்படிம்பாங்க. இதை வாசிக்கும் போது அப்படியான ஒரு உணர்வும் ஒரு திகிலும் நமக்குள்ள வரும். அந்த அளவுக்கு தன்னுடைய எழுத்தால் புதுமைப்பித்தன் அவர்கள் இந்த கதையை கட்டி போட்டிருப்பாரு. நீங்களும் வாசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.